வணக்கம் உறவுகளே, இப்போ நாங்கள் பார்க்க போகிற தகவல் என்னென்றால், கனடாவினுடைய வரலாற்றிலேயே ஒரு தனிநபர் வெல்ல முடியாத அதிர்ஷ்ட லாப தொகையை ஒரு தனி நபர் வென்றிருக்கின்றார். எவ்வளவு தொகை என்று பார்த்தால் கண் விழிகளெல்லாம் விரிந்து கொள்ளும், பிரமிப்பாக பார்ப்பீர்கள். 80 மில்லியன், 80 மில்லியன் கனேடியன் டொலரை ஒரு தனி நபர் வென்றிருக்கின்றார் என்கின்ற தகவல் வெளியாகி ஊடகங்களில் பரபரப்பாக போய்க் கொண்டிருக்கின்றது. கனடாவினுடைய வரலாற்றிலேயே யாரும் வெல்ல முடியாத ஒரு வென்ற அதிகூடிய தனிநபர் தொகையாக, தனிநபர் வென்ற தொகையாக இது கருதப்படுகின்றது. 80 மில்லியன் டாலர்ஸை அவர் வென்றிருக்கின்றார். அவர் யாரென்று பார்த்து விடுவோம். கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தைச் சேர்ந்த ஷரே எனும் ஊரை பிராந்தியத்தை வாழ்கின்ற ஜஸ்டின் சிம்போரிஸ் எனப்படுகின்ற 35 வயதான நபர், குடும்பஸ்தரே இந்த தனிநபர் தொகை 80 மில்லியன் கனேடியன் டாலர்ஸ் லோட்டோ மேக்ஸினூடாக வென்றிருக்கின்றார். ஆகவே அவர் அந்த 9ஆம் திகதி, மே 9ஆம் திகதி வந்து அந்த அதிர்ஷ்ட லாப லொட்டோ மேக்ஸ் அந்த சீட்டை வாங்கியிருக்கின்றார். அது கொடுக்கப்பட்டது மே 16ஆம் திகதி. அதற்குரிய குலுக்கல் இடம்பெற்ற போது அதற்குரிய 80 மில்லியன் கனடா அதிர்ஷ்டலாப வரலாற்றிலேயே ஒரு தனிநபர் வென்ற அதிகூடிய பரிசுத் தொகையை வென்றிருக்கின்றார். அதற்குரிய காசோலையை வழங்குகின்ற பொழுது, அவர் அதை பெற்றுக்கொள்கின்ற பொழுது ஆனந்த கண்ணீர் அழுது கொண்டே கண்ணீரை துடைத்தவாறு அதை பெற்றிருக்கின்றார்.
Buddy. Congratulations. Yeah.
I'm an immigrant. I came from a poor country. Like, this money's a lot, right? Like, I've been struggling. Like, I'm a father. I work full time. I have a daughter. I want to go home. I want to spend time with them. But, you know, as a father, you want to balance it out, right? Like, should I work or should I, you know, spend time with my daughter and not have food, right? Like, those kinds of stuff. So I know the struggle for every Canadians around. So with this amount of money, I'll be able to spend more time with my daughter, with my wife, with my family. Like, and of course, like living here in Surrey, and then I've been living here for over 4 years now. Like, I could really see the struggle, right? Like, and of course, this is so much money for us.
Yeah.
Like, I really want to give back to the community as much as I could, right?
Yeah.
Like, we already have set charities like in our brains right now, but just writing it down, we're going to decide once we get to our financial advisor. Then for sure, I want to give back to the community that I'm living, Canada's home. This is a lot. This is a lot. <laughs> Thank you.
அவர் பேசுகின்ற பொழுது தான் ஒரு குடியேற்றவாசி, இங்கே குடியேற்ற ஒரு வறுமை கோட்டுக்குட்பட்ட நாட்டிலே இருந்து, வறுமையான நாட்டிலே இருந்து தான் வந்திருக்கின்றேன், புலம்பெயர்ந்து கனடாவுக்குள்ளே குடியேறியிருக்கிறேன், தான் ஒரு இமிக்ரண்ட், எனக்கு இந்த அதிர்ஷ்டம் கிடைத்தது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். இதில் நான் ஒரு அன்றாடம் காட்சி, அதாவது அன்றாடம் தொழிலுக்கு செல்கின்ற நான் அங்கு சென்றுதான் என்னுடைய குடும்பத்தை பார்க்கின்றேன். மனைவி, ஒரு மகள் இருக்கின்றார். நான் தினமும் வேலைக்கு சென்றால்தான் அதற்குரிய குடும்பத்தை கூடியதாக இருக்கும் என்ற போதிலும் தான் இந்த பரிசு தொகையை வென்றது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கின்றது என்று சொல்லியிருக்கின்றார். எப்படி இதை வென்றார் என்று பார்த்தால், இவர் ஒரு பேகர் கடைக்கு போய் பேகர் வாங்க போயிருக்கின்றார். அங்கே எதிர்ச்சியாக மிகுதி பணத்திலே அந்த அதிர்ஷ்ட லாப சீட்டை லொட்டோ மேக்ஸை வாங்கி இருக்கின்றார். அதிலே தான் இதற்குரிய இந்த $80 மில்லியன் வந்து பிரமிக்கத்தக்க வகையிலே அவருக்கு அதிர்ஷ்டம் அடித்திருக்கிறது. இதை அவர் பெற்றுக்கொண்டு பேசுகின்ற பொழுது அவர் சொன்னார், தான் இந்த முழு பணத்தையும் நான் எனக்காக எடுத்துக்கொள்ள போவதில்லை. எனக்குரிய தனி வீடு கனடாவிலே, கனடா மண்ணிலே நான் எனக்குரிய சொந்த வீட்டை கொள்வனவு வாங்கப் போகின்றேன், கட்டப் போகின்றேன் என்ற கனவை சொல்லியிருக்கின்றார். அதைவிட சமூக சேவை நிறுவனங்களுக்கு ஒரு தொகை பணத்தை வழங்கப் போவதாகவும் சொல்லியிருக்கின்றார். ஏனென்றால் இந்த சமூகத்திலிருந்து தான் இந்த பணம் எனக்கு கிடைத்ததாகவும் தான் கம்யூனிட்டிக்கு வந்து அந்த சமூகங்களுக்கும் இதை நான் பகிர்ந்து அளிப்பேன் என்றும் அவர் உறுதிமொழி அளித்திருக்கின்றார். அவர் ஆனந்தத்தின் உச்ச நிலைக்கே போயிருக்கின்றார். அவர் ஆயுட்காலம் வரை ஓடி ஓடி உழைத்தால் கூட இந்த அளவு பெரிய தொகையை கனடாவிலே உழைத்து விட முடியாது. இன்று பேகர்சன் வாங்க போனவர் மிகுதி பணத்திலே வாங்கிய அதிர்ஷ்டலாப சிட்டையினால் இன்று அது ஒரு தனி விமானத்தையே வாங்குகின்ற ஒரு கோடீஸ்வரராக மாறியிருக்கின்றார், மில்லியனராக மாறியிருக்கின்றார். 80 மில்லியன் கனேடியன் டாலர்ஸ் என்பது ஒரு வரலாற்றிலே கனடா வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்ட தொகையை வென்றிருக்கின்றார். இந்த பின்புலத்திலே இன்னும் ஒரு சம்பவத்தை நாங்கள் பார்த்தோம் என்றால், ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்னர் ஒரு சிறுமியினுடைய பிறந்த நாளுக்கு அவருடைய தாத்தா அவர்கள் ஒரு அதிர்ஷ்டலாப சிட்டையை வந்து வாங்கி கொடுத்திருக்கின்றார் பரிசு பொருளோடு. அந்த பரிசு பொருளோடு பரிசு பொருளாக அந்த சிறுமியும் அந்த சிட்டையை எங்கேயோ வைத்து விட்டார். ஆனால் ஒரு நாள் அவர் தன்னுடைய ரூமை வந்து கூட்டி பெருக்குகின்ற பொழுது அந்த பரிசு சிட்டையை எடுத்து பார்த்திருக்கிறார். அது வந்து தான் செக் பண்ணல, யாரோ தந்தது, தாத்தா தந்ததுன்னு ஞாபகம் இருக்கு. அவர் செக் பண்ணி பார்க்கல, கொண்டே ஒரு கடத்தெருவுக்கு போய் செக் பண்ணி பார்த்திருக்கிறார். மிகப்பெரிய பரிசு தொகை அவருக்கு டொலர்ஸில் விழுந்திருக்குது. அதை கொண்டு அவர் புதிய வீடு வீட்டுக்காரருக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார். தனக்கு வாங்கி இனி இல்லையென்ற விலை மதிக்க முடியாத காரை பெற்றோர்களுக்கு, தங்கை பிள்ளைகளுக்கு, தம்பிமாருக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார். பிறகு தனக்கும் ஒரு நல்ல பிராண்ட் நியூ கார், இன்னும் பிராண்டட் கார் வாங்கியிருக்கிறார். அதை விட ஒரு சிறிய ரக விமானமும் வாங்கியதாக நாங்கள் முன்னர் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே அதிர்ஷ்டம் எப்படி வேலை செய்யும் என்று தெரியாது. ஒவ்வொரு நாளும் வாங்குகிறவர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளுமே கணக்கடலோசை கொடுத்து அல்லது உருளும் சரி பணங்களை கொடுத்து வாங்குபவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பெரும்பாலும் விழுவதில்லை. இப்படி ஒரு எதிர்ச்சியாக பேகர் வாங்க போன இடத்துல அல்ல காஃபி வாங்கிட்டு மிச்ச காசுக்கு இப்படியானவர்களுக்கு தான் இந்த அதிர்ஷ்டம் அடிக்கும். அதிர்ஷ்டம் என்றது இப்படித்தான் கூரையை பிச்சு கொடுக்கும் என்றது. நான் அதிர்ஷ்டத்தை நம்புவன் அல்ல, அதனால் நான் வாங்குறதே இல்லை. நீங்கள் யாராவது இப்படி வாங்க வேண்டும் என்றால் இந்த அதிர்ஷ்டத்தை பார்த்துவிட்டு வாங்கினால் உங்களுக்கும் அதிர்ஷ்டம் கிடைத்தால் எனக்கும் சந்தோஷம்தான். ஆனால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் விழும் விழும் என்று நினைப்பவர்களுக்கு விழுவதில்லை. இப்படி எதிர்ச்சியாக வாங்குபவர்களுக்கு தான் அது கூரையை பித்து கொண்டு கொடுப்பதாக நானும் கனடங்களிலே பார்த்திருக்கிறேன். பார்ப்போம், நீங்களும் வாங்கினால் விழுந்தால் அந்த பதிவுகளை சந்தோஷமான உங்களுடைய கருத்துக்களையும் எவ்வளவு டொலர்ஸ் விழுந்தது என்றதை கொமெண்டிலே பதிவு செய்யுங்கள். மேலும் தகவல்கள் இன்னும் ஒரு பதிவினூடாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.